அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடும் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. விசுவாசி ஆடி 27 இன்று செவ்வாய்க்கிழமை, ஆங்கில வருடம் August 12, 2025. இன்று கீழ் நோக்கினால் அதே போல் மகா சங்கட சதுர்த்தி கடைபிடிக்கப்படுகிறது. மகா சங்கட சதுர்த்தி என்பது விநாயகர் பெருமானின் அருளை முழுமையாக பெறக்கூடியது. இது வருடத்தில் ஒரு முறை மட்டுமே மகா சிவராத்திரி போல் இந்த மகா சங்கட சதுர்த்தி வரும். கருத்தில் கொள்ளுங்க. முப்பெரும் கடவுள் முருகப்பெருமானை நீங்கள் இன்று வணங்கி மனதார உங்கள் கோரிக்கையில் வைத்தால் உங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். அது எந்த விஷயமா இருந்தாலும் நிறைவேற்றப்படும். அதே போல் கடுமையான தோஷங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த மகா சங்கட சதுர்த்தியில் முகூர்த்தம் வைத்து இருவரும் இணைத்தால் அவங்களுடைய தோஷங்கள் விலகிவிடும். கருத்தில் கொள்ளுங்க. இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் முகூர்த்தங்கள் அமைக்க முடியாது. ஆனால் உடல் வியாதிகள் பாதிக்கப்பட்டவர்கள் இன்று விநாயகர் பெருமான் கோயிலுக்கு சென்று மனதார வணங்கினால் அந்த உடல் வியாதிகளிலிருந்து விடுபடலாம். கருத்தில் கொள்ளுங்க. விநாயகர் கோயிலுக்கு சென்றால் 3 முறை, நிறைய பேர் வந்து 3 முறை வலம் வராங்க. ஆனால் 3 முறை வலம் வரக்கூடாது. விநாயகர் கோயிலுக்கு சென்றால் ஒரு முறை மட்டுமே வலம் வந்தால் சிறப்பு. முருகன் கோயில் சென்றால் 3 முறை வலம் வரணும். அதே போல் சிவன் கோயிலுக்கு சென்றாலும் 3 முறை வலம் வரணும். கருத்தில் கொள்ளுங்க. விநாயகர் பெருமாளுக்கு ஒரு முறை வணங்கினாலே மிக சிறப்பான பலன்களை உங்களை எதிர்பார்க்க முடியும். நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:20 வரை புரட்டாதி, பின்பு உத்திராதி. திதி இன்று காலை 10:35 வரை திருதிகை, பின்பு சதுர்த்தி. யோகம் வந்து மரண யோகம், அமிர்த யோகம். சந்திராச நட்சத்திரம் மகம் பூரம். ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. சந்திராசை பொறுத்து மட்டும் ராசி 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். இந்த சிம்ம ராசி சிம்ம லக்கணம் இன்று மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாய்ச்சலுக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகள் கடைபிடிச்சு செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு ஏற்படுத்தும். அதே போல் தொலைதூர அலுவலகம் செல்றவங்க, தொலைதூர பயணம் மேற்கொள்கிறவங்க இவங்களா என்று விழிப்புணர்ந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். வீட்டில் இருந்து கிளம்புக்குள்ள அனைத்து உடம்புகளையும் சரியாக எடுத்து என்ன பாருங்கள். கொஞ்சம் முன்கூட்டியே கிளம்புங்க. பாதுகாப்பாக நீங்கள் போய் சேர வேண்டி பாதுகாப்பாக போய் சென்று சேருவீர்கள். என சந்திராசனம் தடங்கள், பகை, விபத்து அனைத்து ஏற்படுத்தக்கூடியது. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நல்ல நேரம் காலை 7:45லேருந்து 8:45, மாலை 4:45லேருந்து 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லேருந்து 11:45, மாலை 7:30லேருந்து 8:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவங்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியம் இருந்தாலும் கௌரி நல்லத்தோட சுப வரையை இணைத்து பயன்படுத்தினால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இன்று செவ்வாய்க்கிழமை வர செவ்வாய்க்கிழமையில் வாங்கின கடத்தை திருப்பி கொடுத்தால் சுப வரையில் திருப்பி அவங்ககிட்ட கடன் வாங்க மாட்டீங்க. அதே போல் கடை அடைக்கிறதுக்கு அவங்க பேரை போட்டு யாரை கொடுக்கணுமோ செவ்வாய் வரையில் ஒரு சிறிய எவ்வளோ இருந்தாலும் சரி, 100 ரூபா, 50 ரூபா, 500 ரூபா, உங்களால் முடிந்த பணத்தை அதில் வச்சிங்கன்னா மிக விரைவில் அந்த கடனை நீங்கள் அடைச்சிடுவீங்க. அந்த நம்பரை கொடுத்து கருத்தில் கொள்ளுங்க. செவ்வாய் வர பார்த்தீங்கன்னா காலிலேருந்து 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இந்த டைமை பயன்படுத்தி உங்களுக்கு கடனை அடைக்க பாருங்கள். கண்டிப்பாக செவ்வாய் வரையில் கடன் வாங்கக்கூடாது. கடன் அடைத்தால் திருப்பி உங்களுக்கு கடன் ஏற்படாது, கருத்தில் கொள்ளுங்க. ராவகாலம் மாலை 3 to 4:30, யமகண்டம் காலை 9 to 10:30, குளிகை மதியம் 12 to 1:30. குளிகைன்னா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, அது தீவினையே ஏற்படுத்தும். இந்த சூழல் வந்து வடக்கே கோயிலுக்கு சென்றால் வடக்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கு ஏற்றணும். அப்போ தான் நீங்கள் சிறப்பான பலனை பெற முடியும். இன்று மகா சங்கட சதுர்த்தி இருப்பதால் அனைவரும் கோயிலுக்கு சென்று இறைவனுடைய அருளை பரிபூர்ணமாக பெறலாம். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நலமான நாள், அற்புதமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழும். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். இந்த சிறு தொழில் தேடுங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி விற்கிறவங்க இந்த இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அற்புதமான நாள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் போட்டி பொறாமைகள் இருக்கும். நீங்கள் கருத்துடன் வந்து உங்களை தற்காத்து கொண்டு இந்த நாளை செலவு செய்யுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்குங்க. கடகராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக தான் இருக்குது. போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். அதே போல் விரயங்களும் அதிகமாக இருக்கும். நீங்கள் விழிப்புணர்வு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். நட்பு வட்டாரங்கள் விரிவடையும் நாள். இன்று நீங்கள் பாலிய நண்பர்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல் நண்பர்களுடன் பொழுது கழிப்பீர்கள். மகிழ்ச்சிகரமாக இந்த பொழுது செல்லும். அற்புதமான நாள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். அடுத்த ஆதரவு, கருணை, பரிவு, உதவி இதெல்லாம் தேவைக்கூடிய நாள். அதனால் வண்டி வாய்ச்சலுக்குள்ளே கவனமாக செல்லுங்க. எந்த ஒரு செயலை செய்தாலும் கவனமாக இருங்க, விழிப்புணர்வோடு இருங்க. விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் பல்ல பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்பட்டுரும். கற்றுக்கொண்டு பயன்பெறுங்க. துலா ராசியை பொறுத்த மட்டும் பண வரியும் பொருள் வரியும் எதுவும் இல்லைனாலும் அதிகப்படியான கோபங்கள் ஏற்படும். அதனால் பகையும் வரும். அதனால் கோபத்தை அடக்கி சாந்தமாக இருந்து இந்த நாளை செலவு செய்யுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்குங்க.
விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. எந்த ஒரு வேலையை செய்தாலும் கவனமாக செய்யணும். அதே போல் வண்டி வாகன செல்லக்குள்ளேயும் கவனமாக செல்லணும். சிந்தனைகள் சிதறிடுச்சுன்னா இந்த நாளில் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். அதனால் விழிப்புணர்ந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்குங்க. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. அடுத்தவங்களுடைய உதவி, கருணை, பரிவு இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்ந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்குங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். வெற்றிகள் உங்களை தேடி வரக்கூடிய நாள். நீங்கள் இந்த நாளில் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு. அற்புதமான நாள் மகர ராசிக்காரங்களுக்கு. கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். ஒரு புகழும் ஒரு கீர்த்தியும் ஒரு மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய நாள். அற்புதமான நாள். மீன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு. நற்செய்திகள் வீடு தேடி வரக்கூடிய நாள். அற்புதமான நாள். இந்த நாளில் உங்களுக்கு எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் வெற்றி கிடைக்கும். அதே போல் ஏற்கனவே எதுக்காச்சும் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா அந்த நாள் இந்த நாள் உங்களுக்கு அந்த வெற்றியை தேடித்தரும். கருத்தில் கொள்ளுங்கள். இந்த இப்போ சிம்ம ராசிக்கு சந்திராசி இருப்பதால் மிக கவனமாக இருங்க. விழிப்புணர்வோடு இருங்க. வண்டி வாகன செல்லக்குள்ளே கவனமாக செல்லுங்க. எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு ஏற்படுத்துகிறோம். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம், செம்பொன்னம்பலம், திரு அம்பலம். நன்றி.